இன்றைய தியானம். நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. யோவான் பதினேழு பதினாறு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த அதிகாரம் இயேசு கிறிஸ்துவினுடைய ஜெபத்திற்கு என்றே யோவான் எழுதி வைத்திருக்கிற ஒரு அதிகாரம். இயேசு கிறிஸ்துவனுடைய ஜெபம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய கண்களை வானத்துக்கு நேராக ஏறெடுத்து பிதாவினிடத்தில் ஜெபிக்கிறார். இந்த பதினேழாம் அதிகாரம் முழுவதையும் நீங்க வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அவரும் இயேசு கிறிஸ்துவும் அவரிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட நாமும் எப்படி இருக்கணும்ன்ற அவருடைய பாரத்தை ஜெபமாக பிதாவினிடத்துல ஏறெடுக்கிறார். இருபத்தி ஆறு வசனம் இருக்கு பிரியமானவர்களே. கொஞ்சம் டைம் எடுத்து இன்னைக்கு வாசிச்சு பாருங்க. ஒரு ஒரு வசனமும் நம்மளை உடைக்கும், நம்மளை அவர்கிட்ட கிட்ட நெருங்க வைக்கும், பிதாவை நேசிக்க வைக்கும், குமாரனாகிய இயேசுவை நேசிக்க வைக்கும், பரிசுத்த ஆவியானவரை அண்டிக் கொண்டு வாழ்கிற வாழ்க்கைக்குள்ள நம்மை வழி நடத்தும் பிரியமானவர்களே. அங்கு பார்க்கிறோம், அவர் சொல்றாரு, பதினஞ்சாம் வசனத்திலிருந்தே வாசிச்சு பாருங்க. நீர் அவர்களை, அதாவது நீங்க என்கிட்ட ஒப்பு கொடுத்தீங்களே, நீங்க தெரிந்து கொண்டீங்களே, உங்க ஜனம், அவர்களை உலகத்திலிருந்து நீங்க எடுத்துறாதீங்க, அதுக்காக நான் வேண்டிக் கொள்ளாமல் நீங்க அவங்கள தீமை நின்று காக்கும்படி நான் வேண்டிக் கொள்ளுகிறேன். நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல அப்படின்னு சொல்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட என்னையும் உங்களையும் அவர் ஒன்றாக்கி பேசுறார். என்ன தகுதி இருக்கு பிரியமானவர்களே நமக்கு? ஆனா அவர் நம்பிக்கையோடு இங்க சொல்றார் பிதா கிட்ட, நான் உலகத்தான் அல்லாதது போல நீர் எனக்கு தந்தவர்களும் உலகத்தார் அல்ல. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நம்பிக்கைக்குரிய மகனாக மகளாக ஏசப்பா சொன்னார்ல, நீங்க எனக்கு கொடுத்தீங்களே பிதாவே, நீங்க தெரிந்தெடுத்து என்கிட்ட கொடுத்தீங்கல்ல, அவங்க, அதாவது உங்களையும் என்னையும் அந்த இடத்துல வைத்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து உலகத்தான் அல்லாதது போல நாமும் உலகத்தாராய் இல்லாதபடிக்கு வாழறோமா? இன்னைக்கு இந்த ஒரு வார்த்தை என்னை உடைச்சது பெரியமார்களே. அவர் சொல்றார், என் மேல எவ்வளவு ஒரு நம்பிக்கை இருந்ததுன்னா, என்னை குறிச்சு பிதா கிட்ட அவர் ஜெபம் பண்ணும்போது சொல்றாரு, என் மக உலகத்தான் அல்ல. கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க உலகத்தோடு வாழறீங்களா அல்லது உலகத்தார் அல்லாதவர்களாய் வாழறீங்களா? நீங்க மீகா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே கர்த்தர் தீர்க்கதரிசியின் மூலமாய் அவருடைய ஜனத்துக்காக சொல்லும் போது ஒரு வார்த்தையை அங்கு குறிப்பிடுகிறார். வாசியுங்கள். கர்மேலின் நடுவிலே தனித்து வனவாசமாயிருக்கிற உமது சுதந்திரமான மந்தையாகிய உம்முடைய ஜனத்தை உமது கோலினால் மேய்த்தருளும். இது வேற யாரும் இல்லை, அவருடைய சொந்த ஜனம், அவருடைய இஸ்ரவேல் ஜனம், அவருடைய ஜனம், அவருடைய ரத்தத்தாலே மீட்கப்பட்ட மகளே மகனே, உன்னையும் என்னையும் இந்த இடத்துல வைத்து பார்க்கிறார்.
கர்மேலின் நடுவிலே தேவனுடைய சபையிலே தனித்து வனவாசமாய் இருக்கிற அவருடைய சுதந்திரமான மந்தையாகிய நம்மை என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவின் மூலமாக பரிசுத்த ஆவியானவரோடு கூட நம்மை நெருங்க வைத்து அவருடைய வார்த்தையினால், அவருடைய சத்தியத்தினால், அவருடைய வல்லமையினால், அவருடைய அபிஷேகத்தினால் இதுவரை மேய்த்து கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம தனித்து வாசம் பண்ணுகிற ஒரு கூட்டம். கர்மேல் பர்வதத்துல நம்ம தனித்து வாசம் பண்ணுகிற கூட்டம். அதை நம்ம மறக்கக்கூடாது. நம்ம கர்த்தருடைய சொந்த ஜனம். நீங்க யோவான் பதினேழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிச்சு பாருங்க. நீர் உலகத்தில் தெரிந்தெடுத்து எனக்கு தந்த மனுஷருக்கு உம்முடைய நாமத்தை வெளிப்படுத்தினேன், அவர்கள் உம்முடையவர்களாயிருந்தார்கள், அவர்களை எனக்கு தந்தீர், அவர்கள் உம்முடைய வசனத்தை கை கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்துல உங்க பெயரை, உங்க குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருத்தர் பேரையும் வச்சு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாருன்னு நீங்க படிச்சு பாருங்க. அதுக்குரியவர்களா நம்ம வாழறோமா? பாத்திரவான்களா இருக்கிறோமா? நம்மளதான் பிதாவாகிய தேவன் தெரிந்தெடுத்து இயேசு கிட்ட கொடுத்தார். அவர்களுக்கு இயேசு கிறிஸ்து அவருடைய நாமத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். இயேசுனா யார், அவருடைய நாமம்னா என்ன, அந்த நாமத்தை உடையவர் நமக்கு என்னென்னலாம் செஞ்சாரு, நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, அவர்கள் உம்முடையவர்களாக இருந்தார்கள். நாம் எல்லாம் அவருடையவர்கள். அவருடையவர்களாகிய நீங்கள் அவருடைய வசனத்தை கை கொண்டு இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ண போறோம். இதே யோவான் பதினேழு பதினாலுல சொல்றார், நான் உம்முடைய வார்த்தையை அவர்களுக்கு கொடுத்தேன், நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல, ஆதலால் உலகம் அவர்களை பகைத்தது. இப்போ உங்களுக்கு எனக்கும் பதில் கிடைச்சிட்டு, நம்மளை ஏன் யாரும் நேசிக்க மாட்டாங்க, நமக்கு பகைஞராகவே இருக்கிறாங்களே எல்லாரும்னா, நாம உலகத்தார் அல்ல, உலகம் இயேசு கிறிஸ்துவை பகைத்தது. அப்போ உங்களுக்குள்ள இயேசு இருக்கிறார்னா உங்களையும் என்னையும் உலகம் பகைக்கும். நம்ம கிறிஸ்துவுக்கு உரியவர்களாய், கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களாய், உலகத்தோடு ஒத்து வாழாதவர்களாய், தனித்து வனவாசமாய் வாழ்கிற ஒரு பரிசுத்த மந்தையாய் இருப்போமானால் நம்மள உலகம் பகைக்கும், கட்டாயம் பகைக்கும். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் எழுதும் பொழுது எழுதுகிறார், தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன் அறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார். அப்ப நம்ம இன்னும் தெளிவா புரிஞ்சுக்கணும், நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்காகவே நம்மளை முன்குறிச்சு வச்சிருக்கிறாருங்க. அப்ப நம்ம உலகத்தார வாழ்ந்திருந்தோம்னா இன்னைக்கு ஏசப்பா இயேசு கிறிஸ்துவின் சாயலை நான் இழந்துட்டேனே, நான் உலகத்தாரை போல வாழ்ந்துட்டேனே, உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிச்சு வாழ்ந்துட்டேனே, என்னை மன்னிங்க, என்னை உம்மை போல உலகத்தை விட்டு பிரித்திடும். செபிக்கலாமா? பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். யோவான் பதினேழு பதினாறின் படி நீர் உலகத்தான் அல்லாதது போல நாங்களும் உலகத்தாராய் வாழாதபடிக்கு உலகத்தார் அல்ல என்று பிதாவினிடத்தில் சொல்லி ஜெபித்தீரே, அப்படி நம்பிக்கைக்குரியவர்களாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய வசனத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீர், அதை கை கொண்டு நடக்கவும் எங்களுக்கு உதவி செய்வீராக ராஜா. எங்களை முன்குறித்திருக்கிற எங்கள் தகப்பனே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சாயலுக்கொப்பாய் வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும், கிருபை தாரும் என்று வேண்டுகிறோம். தடைகளை எடுத்து போடுங்க. உலகத்தின் வேஷத்தை தரித்து கொண்டிருக்கிற யாராயிருந்தாலும் அவர்களை கர்த்தர் நீ பரிசுத்தப்படுத்துவீராக, அவர்களை ரட்சிப்பீராக, அவர்களை வேறு பிரிப்பீராக என்று வேண்டுகிறேன். துதி கன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.